ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ பூரிப்படையப் போகிறாய். இந்த சாயப்பா சொல்வதை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல் பின்தொடர்ந்து வரும். அதே சமயத்தில் வெறுப்பு, கடுஞ்சொல் மட்டுமே நீ தொடர்ந்து உன் வாயிலிருந்து வந்து கொண்டே இருந்தால் அனைவரும் உன்னை விட்டு விலகி போய் விடுவார்கள். ஆகையால் வெறுப்பு, கடுஞ்சொல் மட்டும் விட்டுவிடு. அனைவரையும் நேசித்து பழகு. உன் சாயப்பா சொல்வதையெல்லாம் கேட்டால் இனி நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டது எல்லாம் வெற்றி கிடைக்கும். என்னை நம்புபவர்கள் நிலைமை எவ்வளவு கஷ்டமான இருந்தாலும் ஒருபோதும் தோல்வியை மட்டும் அடைய விட மாட்டேன். ஆம் செல்லமே, இனி உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்களையே அனுபவிக்கப் போகிறாய். அவையெல்லாம் தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான பிடித்தமான ஒன்றை நிச்சயமாக உன் சாயப்பா உன் கரங்களில் வந்து சேர்ப்பேன். அந்த பரிசை பெற்ற பின் நீ கண்கூடாகவே உணர்வாய், நம் சாயப்பா நம் கூடவே இருக்கிறார் என்பதை உணர்வுபூர்வமாக அறிந்து கொள்வாய் என் செல்லமே. ஏன், நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தையும் விரைவில் தரப்போகிறேன். கலங்க வேண்டாம். உன் கூடவே பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன். சந்தோஷமாக இரு. ஆம் செல்லமே, உன் காரியம் எல்லாம் நிச்சயமாக ஒவ்வொன்றாக கைகூடப் போகிறது. உன்னை நான் விழவே விடமாட்டேன். கஷ்டங்கள் நிரந்தரம் என நம்பி மட்டும் இருந்து விடாதே. அதே சமயத்தில் நம்பிக்கையை ஒருபோதும் இழந்து விடாதே. கொடியாய் உயர்ந்து நிற்கப் போகிறாய் உன் வாழ்வில். ஆம் செல்லமே, இனி எல்லாம் சந்தோஷம்தான். எவர் என்னை மனதார நினைக்கின்றாரோ அவருக்கு எப்போதும் துன்பம் நேராது. இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. அப்படி உச்சரிக்கும் சமயத்தில் உன் மனதில் நேர்மறையான எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவான அது உன் மனதில் தோன்றும் தெளிவாக. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் உனக்கு பெரிய வெற்றி காத்திருக்கிறது. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு என் செல்லமே. என்னிடம் நிறைவேற்ற இயலாத கோரிக்கைகள் என்று எதுவுமே இல்லை. உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது.
உன்னை என் இருதயத்தில் சுமந்து அரவணைத்து காப்பேன். உன் சாயப்பா நான் இருக்க கலக்கம் ஏன் உனக்கு? ஆக வேண்டியது அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய சுமையை என் நெஞ்சில் தாங்குவேன். இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவதில்லை. சந்தோஷம்தானே என் செல்லமே. கூடிய விரைவில் நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். உன் கனவுகள் எல்லாம் நனவாகும். இதோ உன் சாயப்பா உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை. உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஆம், அது உன்னை விட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும், உன்னை விட்டு சென்ற பொருள்கள் கூட போனால் போகட்டும், புதிய உறவுகளையும் புதிய பொருட்களையும் நிச்சயமாக உன் சாயப்பா உன் கரங்களில் சேர்ப்பேன். தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை தக்க வைத்து கற்றுக்கொள், தக்க வைத்து கொள்ள கற்றுக்கொள், எதிர்த்து போராடு. ஆம் செல்லமே, உறவுகள் என்றால் சண்டைகளும் சச்சரவுகளும் மனக்கசப்புகளும் வருவது இயற்கைதானே. அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. நீ விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். உன்னை வேண்டாம் என்று யார் கூறிவிட்டு சென்றாலும் கோபத்தை மட்டும் காட்டாதே அந்த இடத்தில். நீ அழகாய் இருப்பதை விட அன்பாய் இருந்தால் ஆயிரம் உறவுகள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். ஒரு நாள் உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது உன்னை வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, நீ விரும்பிய உறவு, உன் உண்மையான உறவு, உன் அன்பை உணர்ந்து உன்னிடமே வந்து சேரப்போகிறது. உயிரே நிரந்தரமில்லாத போது சில உறவுகள் மட்டும் நிச்சயமாக நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை அல்லவா? உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீண் குழப்பம் வேண்டாம். எந்தவித பாசமும் நேசமும் யாருக்குமே நிரந்தரம் இல்லை. இனிமேல் எதற்கும் கலங்காதே, நான் இருக்கிறேன் உனக்கு. ஆம் செல்லமே, ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று எப்போதும் என் நாமத்தை ஜெபித்து கொண்டே இருப்பதால் நீ அதிர்ஷ்டசாலியாகத்தானே இருக்கிறாய். அதுவே உனக்கு சகல பாக்கியத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். சுகமான வாழ்க்கையையும் கொடுக்கும். நோய் நொடி இல்லாத வாழ்வை கொடுக்கும். உன் குறிக்கோளை வெற்றி அடையச் செய்யும். ஆம் செல்லமே, உன் இலக்கை முழுமையாக அடைய உன் சாயப்பா நிச்சயமாக துணை புரிவேன். எப்பொழுது என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் மொத்தத்தில் இந்த சாய்பாபாவின் ஆசி உனக்கு முழுமையாக கிடைக்கும். நீ சந்திக்கும் பிரச்சனைகளை நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கவில்லை என் செல்லமே. எல்லாவற்றையும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனை அறிய ஏதாவது ஒரு கணத்தில் உன் கண் முன் நான் தோன்றுவது நீயே உணர்வாய் பாரேன்.
நடக்கும், இது நிச்சயமாக நடக்கும். ஆம், உனக்கு நல்லதொரு நிலைமையை நடத்தி காட்டுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.